விடுதலைக்குயில் அம்மா கே பி ஜானகி அம்மாள். அம்மா என்று கம்யூனிச தோழர்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட கே பி ஜானகி அம்மாள் கம்யூனிச இயக்கத்தின் ஒப்பற்ற தலைவர்களில் ஒருவர். அன்றைய மேடைகளில் பாரத சமுதாயம் வாழ்கவே, வந்தே மாதரம், காந்தி சொல்லை தட்டாதீங்க காங்கிரஸ்காரர்களே என்ற விடுதலை கீதங்களை முழங்கி மிகப்பெரிய உற்சாகத்தை தொண்டர்களுக்கு மீண்டும் மீண்டும் கொடுத்தவர்தான் இந்த ஜானகி அம்மா. தீண்டாமைக்கு எதிராக குரல் கொடுத்த முதல் பெண்மணியும் அம்மா ஜானகி தான். மேடையில் நடித்து கொண்டிருக்கும் போதே உயிர்விட்ட கலைஞன் விஸ்வநாத தாஸ் பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பேரும் புகழும் பெற்ற நாடக கலைஞராக விஸ்வநாத தாஸ் இருந்தபோதும் அவரது ஜாதியை காரணம் காட்டி அவரோடு நடிப்பதற்கு எந்த நடிகையும் முன்வராத ஓர் சூழ்நிலையில் ஜானகி அம்மாள் விஸ்வநாத தாஸோடு நடிப்பதற்கு முன்வந்தார். பனிரெண்டு வயதிலேயே பழனியப்பா பிள்ளை பாய்ஸ் என்னும் நாடக கம்பெனியில் தன்னை இணைத்து கொண்டார். அதை நடத்தி வந்தவர்தான் எம் எஸ் விஸ்வநாத தாஸ். விஸ்வநாத தாஸோடு நடிக்கத் தொடங்கினார். அவர்கள் இருவரும் இணைந்து நடித்த வள்ளி திருமணம் மிகவும் பிரபலம். ஒரு கட்டத்தில் மதுரை நாடக சங்கத்தின் தலைவராக விஸ்வநாததாசும் துணைத் தலைவராக கே பி ஜானகி அம்மாளும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் சேர்ந்து வள்ளி திருமண நாடகத்தை நடத்தி பிரபலமான நாடக கதாநாயகியாக உயர்ந்தார். கோவலன் நாடகத்தில் கண்ணகி, மாதவி என்று இரண்டு கதாபாத்திரத்தையும் மிகச் சிறப்பாக மேடையில் தோன்றி ரசிகர்களை பரவசப்படுத்தியவர். அக்காலகட்டத்தில்தான் விடுதலை போராட்டத்திற்கு மக்களை ஊக்குவிக்கக்கூடிய பாடல்களை மேடைதோறும் விடுதலை கீதமாக பாடினார் இந்த விடுதலை குயில் அம்மா ஜானகி அம்மாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மதுரையில் பிறந்த இவர் பத்மநாபன் மற்றும் லட்சுமி ஆகியோருக்கு ஒரே குழந்தை. அவளுடைய ஆரம்பகால வாழ்க்கை வறுமையில்தான் கழிந்தது. எட்டு வயதிலேயே தாயை இழந்தார். பாட்டியின் அன்பான அரவணைப்பில் வளர்ந்தார். எட்டாம் வகுப்பிலேயே இசை ஆர்வ மிகுதியால் படிப்பின் மீதம் நாட்டம் குறைந்தது. இன்னொரு புறம் படிப்பதற்கான சூழலும் அன்று அவருக்கு இல்லை. அதன் காரணமாகத்தான் தனது பனிரெண்டாவது வயதிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தன்னை கலைத்துறையோடு இணைத்து கொண்டார். அப்போதுதான் பழனியப்ப பிள்ளை பாய்ஸ் கம்பெனியில் இணைந்தார். மேடைதோறும் தீண்டாமை ஒழிப்பை முன்னெடுத்து பாடியவர். சுதந்திர போராட்ட பாடல்களை விடுதலை கீதமாக பாடியவர். உழைக்கும் மக்களை அணிதிரட்டி பல போராட்டங்களை மேற்கொண்டவர். விவசாய போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர். அதனால் பல முறை சிறை சென்றவர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் பிற்பகுதியில் திண்டுக்கல்லில் நடைபெற்ற காங்கிரஸ் சோசலிஸ்ட கட்சியின் மாநாட்டில் அம்மா கலந்து கொள்கிறார். அதே ஆண்டு திருநெல்வேலியில் ஒரு போராட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்காக ஓராண்டு சிறை சென்றார். இரண்டாம் உலகப் போரின் போது இந்தியர்களை வலுக்கட்டாயமாக யுத்தத்தில் ஆங்கில அரசாங்கம் ஈடுபடுத்திய காலகட்டத்தில் அதை எதிர்த்து போராட்டம் நடத்தியதால் தேசிய பாதுகாப்பு சட்டம் என்று அழைக்கப்படும் ராஜ துரோக சட்டத்தால் கைது செய்யப்பட்டார் ஜானகி அம்மாள். அதே சட்டத்தில் ஐந்து முறைகளுக்கு மேல் வேலூர் சிறைக்கு சென்றவர் ஜானகி அம்மாள். திருச்சியில் போர் எதிர்ப்பு பிரச்சாரத்தில் பங்கேற்றதற்காக டிஃபென்ஸ் ஆஃப் இந்தியா விதிகளின் கீழ் அவர் கைது செய்யப்பட்டார். ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்ட முதல் தென்னிந்திய பெண் அம்மா கே பி ஜானகி அம்மாள் என்று அறியப்படுகிறார். சுபாஷ் சந்திரபோஸ் மதுரைக்கு வந்தபோது ஆங்கிலேய அடக்குமுறைகளை மீறி முத்துராமலிங்கம் அடிகளாரோடு ரயிலடியில் வரவேற்பு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி அவர்களை வரவேற்று குதிரை வண்டியில் அவரோடு சென்றவர்தான் அம்மா ஜானகி அம்மாள். விவசாயிகளுக்காக நில பிரபுத்துவம் என்ற நிலச்சுவான்தாரர்களுக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டார் அம்மா. தொழிலாளர்களுக்காக மதுரை ஹார்வி மில்லை எதிர்த்து குரல் கொடுத்தவர் அம்மா. சுதந்திர போராட்டத்திற்காக அன்றே தான் சிறுவயதில் இருந்து சம்பாதித்த இருநூறு பவுன் நகைகளை விற்று செலவு செய்தார் அம்மா ஜானகி. அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தோற்றுவித்த போது தமிழகத்திலிருந்து அதன் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தியவர்தான் அம்மா. தனிப்பட்ட வாழ்க்கை என்று பார்த்தால் தன்னுடன் நாடக குழுவில் ஹார்மோனியம் வாசிப்பவரான குருசாமி நாயுடுவை மணந்தார். அவர் இல்லறத்தை விட சுதந்திரத்தை விரும்பியதால் அவருடைய பெரும்பாலான நாட்கள் போராட்டத்திலேயே கழிந்தது. அவர் தனிநபர் சத்தியாகிரக இயக்கத்தின் தீவிர அரசியல் உறுப்பினர்களில் ஒருவராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அவர் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார் மற்றும் மதுரை காங்கிரஸ் கமிட்டியில் அலுவலக பொறுப்பாளராக பணியாற்றினார். பின்னர் காங்கிரஸ் சோசலிஸ்ட கட்சிக்கு மாறினார். பின்னர் அம்மா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். கட்சியின் பிளவுக்குப் பிறகு அவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டார். ஜானகி அம்மாள் மற்றும் பொன்மலை பாப்பா உமாநாத் ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு ஜனநாயக மகளிர் சங்கத்தின் நிறுவனர்களாக இருந்த பொழுது.
விடுதலைக்காகவும் கலை சேவைக்காகவும் அரசியல் போராட்டத்திற்காகவும் விவசாயத்திற்காகவும் தொழிலாளர்களுக்காகவும் தொடர்ந்து அயராது உழைத்த அவர்களை பெண் குலத்தின் தமிழகத்தின் விடிவெள்ளி, விடுதலை குயில் என்று பெருமையோடு நினைவு கூர்வோம் இந்நாளில்.
விடுதலைக்காகவும், கலைச் சேவைக்காகவும், அரசியல் போராட்டத்திற்காகவும், விவசாயத்திற்காகவும், தொழிலாளர்களுக்காகவும் தொடர்ந்து அயராது உழைத்த அவர்களை பெண் குலத்தின் தமிழகத்தின் விடிவெள்ளி, விடுதலைக்குயில் என்று பெருமையோடு நினைவு கூர்வோம் இந்நாளில்.